ஆடி மாதம் கல்யாணம் கிடையாது, புது தம்பதிகள் சேரக்கூடாது. காரணம் தெரியுமா? ஆடி மாதம் பிறந்தாச்சு, புது தம்பதிகள் தல ஆடி பண்டிகைக்கு அழைத்து போய் விருந்து வைத்து புத்தம் புது ஆடைகளை கொடுத்து பலகாரம் செய்து கொடுத்து அனுப்புவார்கள். ஆடி மாதத்தில் திருமணம் நடத்த மாட்டார்கள். திருமண தம்பதிகள் சேரக்கூடாது என்றும் பிரித்து வைப்பார்கள். ஆடி மாதத்தில் தம்பதியர் இணைந்தால் கரு உருவாகும் என்பது தெரிந்தது. சித்திரை மாதத்தில் கத்தரி வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் பிறக்கும் பிள்ளைக்கும் பிரசவைக்கும் தாய்க்கும் உடல் நலம் கெடும் என்றும், வெயில் காலமான சித்திரையில் தலைபிள்ளை பிறந்தால் தகப்பனுக்கு ஆகாது என்றும் மூட நம்பிக்கையை பரப்பி விடுகின்றனர். அதற்காகத்தான் தம்பதியரை பிரிக்கின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. இதுவும் உண்மையா என்று கேட்டால் இல்லை என்றே சொல்ல வேண்டும். சித்திரை மாதம் குழந்தை பிரசவத்தை தள்ளி போடுவதற்காக ஆடியில் கரு தெரிக்காமல் இருக்க வேண்டும் என்று அறிவுறுகின்றனர். ஆடியில் மழையும் காற்றும் அற்புதமாக இருக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. ஆடி மாதத்தில் விவசாயம் மேற்கொள்கின்றனர். விவசாயத்திற்காக அதிக பணம் செலவாகிவிடும். எனவே திருமணத்திற்கு பணத்தை செலவு செய்வது சிரமமாக இருக்கும் என்ற காரணத்தினாலும் ஆடியில் திருமணம் நடத்துவதில்லை. ஆடியில் செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு அடுத்த மாதமான ஆவணியில் பரிசம் போட்டு திருமணம் நடத்துகின்றனர்.